2004 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக 40க்கு 0ன்னு தோல்வி அடைஞ்சிது. இந்த தோல்விக்கு பங்கு வகித்த இன்னொரு காரணம் ஜெயலலிதா அவர்கள் 2002 கொண்டு வந்த கட்டாய மதமாற்று தடை சட்டம். கிறிஸ்துவ, இஸ்லாமிய மற்றும் சிறுபான்மையர் மத்தியில் அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை உண்டாக்குச்சு. தோல்விக்கு பின்னர் எல்லாமே மாற தொடங்குச்சு. கொண்டு வந்த பல திட்டங்களை திரும்ப பெற்றாங்க. கட்டாய மதமாற்றம் தடை சட்டத்தை திரும்ப பெற்றாங்க. அதே போல கிராமப்புற மக்களை கோவப்படுத்திய அந்த ஆடு கோழி பலியிட தடை விதித்த சட்டத்தையுமே ரத்து செஞ்சாங்க. விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இலவச மின்சாரத்துக்கு மீட்டர் பொருத்தும் அந்த திட்டத்தையுமே நிறுத்தி வச்சாங்க. இதெல்லாம் விட எந்த சட்டத்தை கொண்டு வந்து 1,70,000 ஊழியர்களை டிஸ்மிஸ் பண்ணாங்களோ அதே டெஸ்மா சட்டத்தின் கீழ் போட்ட அனைத்து வழக்குகளையும் ரத்து செஞ்சாங்க. அந்த சட்டத்தையே செயலிழக்கவும் செஞ்சாங்க. ஆனாலும் 2004ஆம் வருடம் சாதனைகளும் சோதனைகளும் தொடர்ந்தே அரங்கேறுச்சு.
முழு வீடியோவை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.